ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் ஆறு. யாழிசை வேகமாக நடந்து கொண்டு இருந்தாள். ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கு போட போகணும் என்று போய்கொண்டிருந்தாள். அது ஒரு குறுக்கு சந்து. அங்கே ஆள் நடமாட்டம் இருக்காது. சீக்கிரம் போகலாம் என்று அந்த வழியே வந்தாள். அவள் அருகே வந்து ஒரு பெரிய வண்டி நிற்கவும் பதறி விலகினாள் யாழிசை. என்னாச்சு, பயந்துட்டியா? சாரி, உன் பின்னாடி தான் வந்தேன், நீ தான் திரும்பி கூட பார்க்கலையே. எதுக்கு சார் பார்க்கணும் என்றாள் கத்தியால் வெட்டும் குரலில். ஒரு நிமிடம் அவன் திடுக்கிட்டு போனான். ஒருவேளை என்னை ஞாபகம் இல்லையா? இருக்கலாம், ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சே. நான் தான் உன்னை பெண் பார்க்க வந்தேனே செந்தில். என் அம்மா கூட இருபது பவுன் நகை வேணும்னு கேட்டாங்களே என்று அவன் ஞாபகப்படுத்த சொல்ல, தெரியும் சார், இப்போ எதுக்காக என் வழியை மறிச்சுக்கிட்டு நிற்கிறீங்க? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஏதோ நாம் லவ் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. எனக்கு எதற்கு இந்த வம்பு? என் வழியை விட்டு விலகுங்க. அது எப்படிங்க விலக முடியும்? எத்தனை பேரை வேண்டுமானாலும் பார்க்கலாம். ஆனால் மனசுக்கு ஒருத்தியை பிடித்த பிறகு மனசு வேற யாரையும் பார்க்காது. என் மனசு சொல்லிவிட்டது, என் பொண்டாட்டி நீதான்னு. என் அம்மாவும் ஆசைப்பட்டு கேட்கலை. நான் வியாபாரம் செய்கிறேன், ஏற்ற இறக்கம் வரும், சமயத்தில் நகைதான் கை கொடுக்கும். அதை மனசில் வச்சு தான் கேட்டாங்க. ஆனால் எனக்கு உன்னைத்தான் பிடிச்சிருக்கு, கட்டினால் இவளைத்தான் கட்டுவேன்னு பிடிவாதமாக சொல்லிட்டேன். என் அம்மா கொஞ்ச நாள் தள்ளி போடுவாங்க, நான் மனசு மாறிடுவேனா அப்படின்னு பார்க்கத்தான் இது. ஆனால் நான் மாற மாட்டேன். உன் வீட்டில் வேற மாப்பிள்ளை பார்த்தால் ஒத்துக்காதே. எப்படியும் நாலைந்து மாதங்கள் என் அம்மா வேற வேற பொண்ணை பார்ப்பாங்க. நான் பார்க்க போக மாட்டேன். உனக்காக நான் காத்திருக்கேன், நீயும் எனக்காக காத்திரு. எத்தனை நாள் என் அம்மா பிடிவாதமாக இருப்பாங்க? கொஞ்ச நாள் தான், அப்புறம் என் வழிக்கே வந்துடுவாங்க. இப்போ நானே கடன் வாங்கி மீதி பத்து பவுன் நகையை போட்டுவிட்டு கல்யாணமான பிறகு அதை விற்று கடனை கொடுத்து விடலாம். ஆனால் நாளைக்கு என் அம்மாவிற்கு தெரியும் போது உன்னைத்தான் தப்பாக பேசுவாங்க. இன்னைக்கு என் ஆசைக்கு செய்துட்டு நாளைக்கு மாமியாரும் மருமகளும் முட்டிக்கும் போது நான் கண்டுக்காமல் போக முடியாது. அது தப்பு. உங்கள் அப்பா எப்படி என்னால் பத்து பவுன் தான் போட முடியும்னு சொன்னாரோ அப்படி நாங்களும் அதுவே போதும் அப்படின்னு வரணும். என் அம்மாவை நான் வர வைப்பேன், அதுவரை நீ காத்திரு என்றான். முதலில் அவன் வழிமறித்ததில் கோபமாக இருந்த யாழிசை அவன் பேச பேச மனதிற்குள் மழை அடித்தது. துள்ளி ஆட ஆசைதான். ஆனால் அவளை போன்ற நடுத்தர வர்க்கத்து பெண்கள் திருமண விஷயத்தில் இப்படி ஏமாறுவது இயற்கை. கேள்விப்பட்டிருக்கிறாளே, அந்த எச்சரிக்கை உணர்வில் தான். இதோ பாருங்க சார், இதோ பாருங்க சார், எங்களை மாதிரி பொண்ணுங்க கழுத்தில் தாலி ஏறும் வரை எதுவும் நிச்சயம் இல்லை. உங்கள் இஷ்டத்தை சொன்னீங்க. என் வீட்டில் சொன்ன சொல்வதைத்தான் நான் கேட்பேன். எத்தனை பேர் பெண் பார்க்க வந்தாலும் என் கழுத்தில் தாலி கட்டுறவன் தான் என் கணவன் என்றவள் அவனை சுற்றி கொண்டு போய்விட்டாள். முதலில் அவள் பேசினது அவனுக்கு ஏமாற்றம்தான். சற்று நேரம் போகும் அவளை பார்த்தவனுக்கு பார்த்தபடியே இருந்தவன், இரு உன் கழுத்தில் தாலி கட்டிட்டு பேசுறேன் என்று போய்விட்டான். துர்கையின் சந்நிதியில் விளக்கு போட்டுவிட்டு கண்மூடி சாமி கும்பிடும்போது இதுவரை எனக்கு நல்லபடியா திருமணம் நடக்கணும் என்றுதான் வேண்டுவாள். இன்றோ கண்களை மூடியவுடன் கண்ணுக்குள் வந்தது அவன் நினைவுதான். என்னடா இது, எப்பவும் இல்லாம இப்படி புதுசா அவன் நினைவு, இது நல்லது இல்லையே என்றாலும் அவன் பெண் பார்க்க வரும்போதே போனில் வீடியோ எடுத்து ரசித்த பெண்ணவள். மனமோ நீ சும்மா இரு, எனக்கு தெரியும் என்றது என்பது போல் எனக்கு அவன்தான் கணவனாக வேண்டும் என்று வேண்டியது. மனம் அவனை விரும்பியது, புத்தியோ வேண்டாம் என்று மறுத்தது. இருதலை கொல்லி எறும்பாக அவள் மாறிப்போனாள். கிரிஷின் அம்மா அன்று காலை ஃபோன் செய்தவர், கிரிஷ் கல்யாணத்துக்கு ரெண்டு மாதம் போகலாம்னு சொன்னியே, ரெண்டு மாதம் ஆச்சு, அப்பா உன்கிட்ட பேசச் சொன்னார், நீ கிளம்பி வா என்றார். இவனுக்கும் திருமணத்தை தள்ளி போடும் எண்ணமெல்லாம் இல்லை. எனவே வரேமா என்றான். அன்று அலுவலகம் வந்தவன் ஹெச்ஆர் கிட்ட செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி சொல்லிவிட்டு மீட்டிங் போட்டு அனைவரிடமும் ப்ராஜெக்ட் பற்றி பேசினான். டீம் லீடர்களை கூப்பிட்டு தனியாக பேசினான். நவ்யா கிட்ட திருமண விஷயமா பேச போறேன் என்றான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் என்றவள் அவனை அணைத்து முத்தமிட்டாள். இயலிசையை கூட அவன் அன்று கண்டுகொள்ளவில்லை. அத்தனை பிஸியாக இருந்தான். ஒரு வாரம் பொழுது ஓடிவிட்டது. கிரிஷ் சென்ற மூன்றாம் நாள் தேவிகா ஃபோன் செய்து இருவரையும் நான்கு நாள் லீவு போட்டுவிட்டு வீட்டிற்கு வரச் சொன்னார். எதுக்காக என்று கேட்டபோது சும்மாதான், உடனே வா என்றார். இருவரும் லீவ் போட்டுவிட்டு கிளம்பி ஊருக்கு சென்றார்கள். அந்த கோவிலுக்குள் பரபரப்பாக இருந்தது. வாசலில் தேங்காய் பழம் அர்ச்சனை தட்டு விற்கும் பெண் பூ விற்கும் பெண்ணிடம், இன்னைக்கு கல்யாணமா கோவிலில் என்று கேட்க, ஆமா, அதுவும் பெரிய பணக்கார வீட்டு கல்யாணம் போல, அதுதான் இத்தனை விலை உயர்ந்த வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்திருக்கு, நமக்கு வியாபாரம் கூடினா சரிதான் என்றாள். கோவிலின் ஒரு பக்கம் இருந்த திருமண மண்டபத்தில் பரபரப்பாக இருந்தது. வைஷ்ணவி உடன் இருந்தவர்களிடம் எல்லாம் சரியா இருக்கா என்று கேட்டுக்கொண்டிருந்தார். வைஷுவோ வைஷு வா, எல்லாரும் வந்துட்டாங்க, நாம வரவேற்க போகணும் என்று கூப்பிட்ட யோகமித்திரன் முன்புற வாசலுக்கு சென்று வந்தவர்களை வரவேற்றார். அவருடைய நண்பர்கள் மூவரில் ஒருவர் இந்த இந்தியாவில்தான் இருப்பவர். அவர் மட்டும் குடும்பத்துடன் வந்துவிட்டார். மற்றபடி அவருடைய கம்பெனி ஜிஎம்கள் மட்டுமே வந்தார்கள். இரண்டு ஜிஎம்கள் ஒன்றாக அமர்ந்து, என்ன சார் ஆச்சு, ஏன் இப்படி திடீர் கல்யாணம், அதுவும் இவ்வளவு எளிமையா கோவிலில், என்னால் நம்பவே முடியலை. பெரிய மகன் கல்யாணத்தை எப்படி நடத்தினார், இந்த மகனுக்கு மட்டும் ஏன் இப்படி என்று கேட்க, அது தெரியல சார், ஆனால் யோகன் சாருக்கு இந்த கோவில் ரொம்ப ஸ்பெஷல். இந்த கோவிலுக்கு நிறைய நன்கொடை கொடுத்திருக்கிறார். இந்த மண்டபம் கட்டியது கூட அவர்தான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சரி இந்த கோவிலுக்கு வந்துடுவார். இந்த கோவிலில் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்றார் இன்னொருத்தர். ஆமாம், உண்மைதான். யோகமித்திரன் எந்த நல்ல விஷயத்திற்கும் இங்கேதான் வருவார். ஏதாவது கெடுதல் வந்தாலும் இங்கே வந்து சென்றால் மனம் தெளிவடையும். ஆனாலும் தன் மகனுக்கு இவ்வளவு எளிமையா இங்கே திருமணம் செய்ய பல காரணங்கள் இருக்கு. பெண் வீட்டார் முதல் நாள் இரவே வந்து விட்டார்கள். ஹோட்டலில் தங்கிவிட்டு இப்போதுதான் பெண் அழைத்து கொண்டு வந்தார்கள். பரபரப்பாக ஆண்களும் பெண்களுமாக கூடினார்கள். சாமி கும்பிட வந்தவர்களும் பெரிய இடத்து கல்யாணம் என்று வேடிக்கை பார்க்கவும் கூடினார்கள். ஸ்பவுன்சர்கள் அவர்களை கண்காணித்து அனுப்பினார்கள். மணவரையில் இருந்த கிரிஷ் உம்மென்று உம்மென்ற முகத்துடன் அமர்ந்து இருந்தா அமர்ந்து ஐயர் சொல்வதை சொல்லும் மந்திரங்களை கேட்டு சொல்லிக்கொண்டு இருந்தான். கிஷோர் தன் மனைவி மகனுடன் நின்றபடி தம்பியைத்தான் பார்த்திருந்தான். என்னாச்சு, ஏன் உங்க தம்பி எப்படி பார்க்குறீங்க என்று அவள் கேட்க, வாழ்க்கையில் ஒரு முறை வருவது கல்யாணம், இவன் இப்படி உம்முன்னு இருக்கானே, உம்முன்னு இல்லாமல் சந்தோஷமா சிரிக்கவா முடியும்? பாவம் அவர், அவரோட காதலை இப்படி பண்ணிட்டீங்களே, எவ்வளவு ஆசையா கல்யாணம் என்றதும் வந்தார். அவன் காதலிக்கும் பெண்ணை விட இந்த பெண் ஒன்றும் குறைந்தவள் இல்லை. அவன் காதலை முன்பே சொல்லியிருக்கணும். இவன் சின்ன வயதா இருக்கும் போதே அப்பா இவனுக்கு இந்த பெண்தான் என்று முடிவு பண்ணிவிட்டார். இவன் தான் அதை தெரிஞ்சுக்காம விட்டுட்டான் என்றான். மணமேடையில் இருந்த கிரிஷ் மனதிற்குள் இறுகி போனான். எவ்வளவு ஆசையாக வந்தான் வீட்டிற்கு. வீட்டிலும் திருமணம் களை கட்டி உற்சாகமாக இருந்தது. அண்ணன் கிஷோர் தம்பியை ஆரவாரமாக வரவேற்றான். வாடா மாப்பிள்ளை என்றான். அண்ணனின் கலாட்டாவில் இவன் இவன்தான் நெளிந்தான். அன்று குடும்பத்தோடு அமர்ந்து திருமணம் பற்றி பேஸ் திருமணம் பற்றி யோகமித்திரன் பேசினார். கல்யாண தேதி குறித்து விடவா? உன் கல்யாணத்தை நம்ம கோவிலில் வைத்து நடத்த நம்ம கோவிலில் வைத்து நடத்துறதா நான் வேண்டிக் கொண்டேன். அதனால் எளிமையா எளிமையா முக்கியமான உறவுகளை மட்டும் கூப்பிட்டு திருமணம் செய்வோம். கிராண்டா ரிசப்ஷன் வச்சுக்கலாம் என்றார் யோகு. கிறிஷிற்கு கொஞ்சம் சங்கடமாக சங்கடம்தான். நவ்யா ஒரு ஆடம்பர பிரியை. இன்றுதான் யூடியூப்பில் எல்லார் வீட்டு கல்யாணமும் வந்துவிடுகிறதே, அதை பார்த்து சங்கீத், கல்யாணம், ரிசப்ஷன், பேச்சுலர் பார்ட்டி எல்லாம் கொடுக்கணும் என்று பிளான் பண்ணி இருக்கா. அவள் சொன்னபோது ஓகே என்றான். காரணம், அண்ணனின் திருமணம் அப்படித்தான் நடந்தது.
தன் திருமணத்தையும் அப்பா அப்படித்தான் நடத்துவார் என்று நினைத்ததால் இப்படி ஒரு வேண்டுதல் வைத்திருப்பார் என்று அவன் நினைக்கவே இல்லை. இப்ப எப்படி என்ன சொல்லி மாற்றுவது என்று அவன் யோசித்த போதுதான் கிஷோர் மனைவி கீதா பொண்ணு கீதா பொண்ணு மாப்பிள்ளை இதுவரை ஒரு முறை கூட நேருக்கு நேர் பார்த்து கொண்டதே இல்லை. அட்லீஸ்ட் ஃபோட்டோவாவது காட்டுங்கப்பா என்றாள். என்னது, நேரில் பார்க்கலையா? என் கூடத்தானே தினமும் இருக்கா என்றான் கிரிஷ் தன்னை அறியாமல். இப்போது மொத்த குடும்பமும் அவனை குறும்பாக பார்த்து சிரித்தார்கள். திருமணம் எளிமையா செய்யலாம் என்று மொத்த குடும்பமும் சொல்ல அவனுக்கும் அந்த கோவிலை பற்றி தெரியும். அப்பாவிற்கு அந்த கோவில் எவ்வளவு முக்கியம் என்று தெரியும். அவனுக்குமே அந்த கோவில் முக்கியம்தான். வருடத்தில் ஒரு முறை பிறந்த நாள் அன்று எப்படியும் போய்விடுவான். சரி, நவ்யாவை சமாளிக்கலாம் என்று விட்டுவிட்டான். திருமண ஏற்பாடுகள், பெண் வீட்டாரோடு பேசுவது எல்லாம் எங்கள் பொறுப்பு என்றார்கள் அம்மாவும் அப்பாவும். சரி என்று சொல்லிவிட்டான். நவ்யா கூட பேசி இதை சொல்ல ஃபோன் பண்ணினான். அவள் ஃபோனை எடுக்கலை. அதுதான் கெட்ட நேரம் என்பது. அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் செய்து சொல்லலாம் என்பதற்குள் அவனுடைய ஹைதராபாத் பிரான்ச்சில் ஏதோ பிரச்சனை என்று வரவும் உடனே அவன் அம்மா அப்பாவிடம் கல்யாண ஏற்பாட்டை பாருங்க, நான் போயிட்டு வர்றேன் என்றான். அவர்களும் நீ தாலி கட்டும்போது வந்தால் போதும் என்று சொல்லிவிட்டார்கள். அவனும் கிளம்பிவிட்டான். அதன் பிறகு நவ்யா அவனுக்கு ஃபோன் பண்ண அவன் எடுக்கலை. எடுத்த போதும் அங்கே ஹைதராபாத்தில் எடுத்த போதும் அங்கே ஹைதராபாத் ஜிஎம் தான் பேசினார். அங்கே வேலை செய்த ஒரு பெண் இரவு பணியில் இருந்தபோது சூசைட் நடந் முயற்சி செய்ததால் பிரச்சனை. அதனால் போலீஸ் அது இது என்று அலைவதால் சார் ஃபோன் என்கிட்ட தான் இருக்கு, ஏதாவது முக்கியமான விஷயமா என்று கேட்க அவரிடம் என்ன சொல்வது என்று ஒன்றுமில்லை என்று வைத்துவிட்டாள். யோகமித்ரன் ஒரு ஒரு வாரத்தில் திருமணம் என்று நாள் குறித்து மகனுக்கு சொல்லிவிட்டார். இந்த பிரச்சனையில் ஏதாவது உதவி வேணுமா என்று கூட கேட்டார். இல்லப்பா வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் என்றான். வீட்டில் திருமண வேலைகள் தடபுடலாக நடந்தது. கிரிஷ் இருந்த டென்ஷனில் நவ்யா கூட பேச வேண்டும் என்பதையே மறந்துட்டான். திருமண விஷயம் அம்மா அப்பா பார்த்து பேசிக்கொள்வார் அம்மா அப்பா பார்த்து பேசிக்கொள்வதாக சொல்லிவிட்டாங்க. அதனால் திருமணம் பற்றிய கவலை இல்லாமல் அங்கே செய்ய வேண்டிய வேலைகளை செய்தான். சாஃப்ட்வேர் கம்பெனி என்பது இரவு பகலாக வேலை செய்யும் கம்பெனி. இங்கே வேலை செய்பவர்களுக்கு வேலை டென்ஷன் இருக்கும். அதற்கான மாற்று யோசனைகளும் உண்டு. பெரும்பாலும் அவர்கள் அதிகம் பார்ட்டி பப் என்று போவது இந்த டென்ஷனை குறைப்பதற்காகத்தான். ஆனால் அது நல்லது இல்லை என்றும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த மாதிரி சில நிகழ்வுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நவ்யாஸ்ரீக்கு ஒன்றும் புரியலை. ஊருக்கு சென்ற பிறகு மூன்று முறை கிரிஷ் போன் செய்து பேசினான். திருமணம் பற்றித்தான். வீட்டில் பேச்சுவார்த்தை நடக்குது, அம்மா அப்பா நாங்களே பெண் வீட்டில் பேசிக்கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டாங்க. நான் எதுவும் சொல்லலை.
நான் எதுவும் சொல்ல வேண்டாம்னு வேற சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம்தான் உன் ஆசைப்படி நடக்காது என்றான். என்ன விஷயம் என்று நவ்யா கேட்க, உன் ஆசைப்படி நம்ம கல்யாணம் நடக்காது என்றான். அந்த நேரம் வானத்தில் இருந்த தேவதைகள் அப்படியே நடக்கட்டும் என்று சொன்னது இருவருக்குமே தெரியலை. அதனால் இயல்பாக நவ்யா ஏன் என்று கேட்க, நீ பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ஹைஃபையா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மூலம் ராயலாக டெக்கரேட் பண்ணி நம்ம கல்யாணம் நடக்கணும் என்று ஆசைப்பட்டாய். பாவம் எனக்கு பாவமாக இருக்கு, எனக்கும் கஷ்டம்தான் உனக்கு இப்படி ஏமாற்றத்தை கொடுத்துட்டேனே என்று. என்ன செய்வது? அப்பாவை எதிர்த்து இதுவரை நான் எதுவும் நானும் அண்ணனும் எதுவும் பேசினதோ செய்ததோ இல்லை. நான் வேண்டும் என்று நினைப்பதை கூட அப்பா வாங்கி கொடுத்து விடுவார். என் அப்பா அவர் வாங்கி கொடுத்த பொருள் எனக்கு ராசியாகவும் பிடித்ததாகவும் போய்விடும். உன்கிட்ட என் குடும்பம் பற்றி சொல்லி இருக்கேனே, எங்கள் கோவில் பற்றியும் உனக்கு தெரியுமே. ம், அங்கேதான் எனக்கு திருமணம் பண்ணுறதா அப்பா வேண்டிக்கிட்டாராம். பொதுவாக எல்லா விசேஷத்தின் போதும் அங்கே போய் சாமி கும்பிடாமல் எதுவும் செய்ய மாட்டார். இப்போ நம்ம கல்யாணம் அங்கேதான். உன் ஆசைப்படி ரிசப்ஷன், சங்கீத், பேச்சுலர் பார்ட்டி எல்லாம் உண்டு. கல்யாணம் மட்டும் உன் ஆசைப்படி நடக்காது. இன்று மட்டும் அட்ஜஸ்ட் இதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க நவி என்றான். அவளுக்கு பெரும் ஏமாற்றமாகத்தான் இருந்தது.